பிரம்மதேசம் குற்ற எண் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பை இரண்டாயிரத்தி இருபது. இந்த வழக்கை விசாரணை அதிகாரி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் தயாளன் விசாரித்த பிறகு இந்த வழக்கை மிஸ்டேக்ஸ் ஆஃப் ஃபேக்ட் என முடித்து அவர் நீதிமன்றத்தில் வழக்கின் இறுதி அறிக்கையை வந்து தாக்கல் செய்கிறாரு. அந்த இறுதி அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்றம் ஒரு ஆர்டரை வந்து இந்த வழக்கில் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டருடைய முதல் பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்குன்னா, டிஃபேக்டோ கம்ப்ளைண்டன்ட் முரளி வந்து டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் செய்யார் டிவிஷனில் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஒரு புகாரை கொடுக்குறாரு. அந்த புகார் வந்து பிரம்மதேசம் காவல் நிலையத்திற்கு அனுப்பப்பட்டு எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்கிறாங்க. அந்த முதல் தகவல் அறிக்கையில் சீனிவாசன் தனராமசேகரன் என்ற இரண்டு அக்யூஸ்ட் மேலே அகரம் வில்லேஜில் இருக்கிறாங்க. அவங்க மீது அந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அஃபென்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா one forty seven, two ninety four B, three twenty three, three forty two and five nought six part one I P C. அதன் பிறகு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனுடைய இறுதி அறிக்கையை வந்து கோர்ட்டுக்கு எப்போ இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, கிட்டத்தட்ட சுமார் இரண்டு வருடம் வந்து அந்த வழக்கை வந்து விசாரித்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட், தவறான புகார் என முடித்து அந்த இன்வெஸ்டிகேஷனுடைய அறிக்கையை வந்து கோர்ட்டில் தாக்கல் செய்கிறாரு. இந்த புகார் வந்து தவறான புகார் என தெரிய வருவதால் ஆர்சிஎஸ் வந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற ஆர்சிஎஸ் ஃபார்மில் பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று புகார்தாரருக்கு கொடுத்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாவது பேராகிராஃபில் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த இறுதி அறிக்கையை வாங்கினதுக்கு அப்புறம் டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுக்கு நோட்டீஸ் சம்மன் கொடுக்குறோம் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று. அவர் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று கோர்ட்டில் ஆஜராகிறாரு.
கோர்ட்டில் ஆஜரான டிஃபேக்டோ கம்ப்ளைண்டன் வந்து அவருடைய எதிர்ப்பை வந்து கோர்ட்டில் தெரிவிக்கிறாரு. அந்த இறுதி அறிக்கைக்கு எதிராக அவர் எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. அதன் பிறகு டிஃபேக்டோ கம்ப்ளைண்டன் கையில் அந்த எதிர்ப்புகள் என்ன அப்படின்னு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு தேதியில் ரிட்டனில் கோர்ட்டு எழுதி வாங்குது. அதிலிருந்து மூணாவது பேராகிராஃபில் கோர்ட்டுடைய முடிவு என்ன சொல்லுதுன்னா, இந்த டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடைய அப்ஜெக்ஷனில், அதாவது எதிர்ப்பில் எந்த ஒரு வேலிட் திங்ஸ் இல்லை, அதாவது உண்மையை நிரூபிக்கும்படியான விஷயங்கள் இல்லை. எதனாலன்னா டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஆஃபீஸருடைய உரிமைகள் வந்து சரியான முறையில் அவர்கள் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பண்ணலை, சட்டத்திற்குட்பட்டு அவர்கள் சட்ட ரீதியாக வேலை செய்யலை, அவர்கள் வேண்டுமென்றே ஒரு புகாரை முடிக்கணுன்ற எண்ணத்தோடவே, அதாவது புகார்தாரருக்கு எதிராக வழக்கை முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடவே குற்றவாளிகளுக்கு சாதகமாக வழக்கை முடிக்கணுன்ற எண்ணத்தோடு தான் அவங்க வழக்கை வந்து அணுகியிருக்காங்க. அந்த அப்ஜெக்ஷன் வந்து முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒரு கம்ப்ளைண்ட்டை டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் ரிட்டர்னில் கொடுத்தது. அதில் இருபத்தி ஏழு ரெஸ்பாண்டனை அந்த புகாரில் வந்து டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ரெஸ்பாண்டன்ட் வந்து எஃப்ஐஆர் கிரைம் நம்பர் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது பை ரெண்டாயிரத்தி இருபது அந்தக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி இல்லை அப்படின்னு கோர்ட்டு மூணாவது பேராகிராஃபில் சொல்லுது. நாலாவது பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்த போது எஃப்ஐஆர் நம்பர் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது பை ரெண்டாயிரத்தி இருபது அத்துடன் இணைக்கப்பட்டிருந்த இறுதி அறிக்கையில் one sixty three by three subclause three statement witness, அந்த விட்னஸும் வந்து அக்யூஸ்டு பர்சனுக்கு மேட் அவுட் ஆகலை. டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடைய அறிக்கையும் அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் சப்கிளாஸ் த்ரீயுடைய அறிக்கையும் ஒன்றும் ஒத்து போகலை. ஏன்னா மற்ற விட்னஸ் எல்லாருமே வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடைய ஸ்டேட்மெண்ட்டோட ஒத்து போகாமல் இருக்குது. அதனால் கோர்ட்டு வந்து என்ன முடிவு பண்ணுதுன்னா, இதில் எந்த ஒரு தவறும் இல்லை ஃபைனல் அறிக்கையில், அதனால் டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடையது எல்லாமே போலீஸ் வந்து சட்ட ரீதியாக செயல்படலை, எதையுமே வந்து சரியான முறையில் பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைக்கும் வகையில் செய்யலை அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த கோர்ட்டு வந்து இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது பை ரெண்டாயிரத்தி இருபதுன்னு ஃபைல் பண்ணப்பட்ட பிரம்மதேசம் போலீஸுடைய மிஸ்டேக்ஸ் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சொன்னதை எடுத்துக்கொண்டு இந்த கேஸை வந்து கோர்ட் வந்து முடிக்குது. ஆனால் டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுக்கு அவருடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு அவருக்கான பிரயா இது அவருக்கான ரெமிடி என்ன தேவைப்படுறதுன்னு நினைக்கிறாரோ அதை வந்து அக்கார்டிங் வித் லா படி அவர் வந்து செயல்படுத்துவதற்கு அவருக்கு உரிமை இருக்குது. இருந்தாலும் இந்த கேஸை வந்து மேலே குறிப்பிட்ட சில காரணங்களால் முடிக்கிறோம். டிஃபேக்டோ கம்ப்ளைண்டனுடைய எதிர்ப்பையும் இந்த ஆர்டர் கூட சேர்த்து வச்சுருக்கோம். டிஃபேக்டோ கம்ப்ளைண்டன்ட் அவருடைய உரிமையை நிலைநாட்டணும்னா சட்ட ரீதியாக சென்று அவருக்கான உரிமையை ரெமிடியை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் முடிச்சிருக்கு. இந்த கேஸை நீதிமன்றம் எப்படி அணுகிச்சு, நீதிமன்றத்துக்குள்ளே எந்த மாதிரி நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டுச்சுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.